Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir வணக்கம் sir, welcome to weekly round up show.
வணக்கம் கார்த்திக்.
சார், ஆக்சுவலி போன வாரம் நம்ம சந்தை வந்து வளர்ச்சியெல்லாம் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நேயர்களோட கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
ஓகே,
நிறைய கொரிஸ் வந்திருக்கு சார். டெய்லி வந்து நீங்க long build up, short build up, high delivery அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி கவனிக்க வேண்டிய பங்குகள் நீங்க சொல்லுவீங்க சார். அப்படின்னா என்னன்னு வந்து ஹரி கோவிந்தன் கேட்டிருக்காரு sir. Long build up, short பில்டப்னா என்ன அப்படிங்கறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க sir.
Long build up short பில்டப்ன்றது எஃப்என்டோ செக்மெண்ட்லேருந்து நம்ம எடுக்கக்கூடிய டேட்டா. இப்போ எஃப்என்டோல பொதுவாகவே கேஷ் மார்க்கெட்லேயும் கூட ஒரு ஒரு பங்கின் விலை இல்லது ஒரு இண்டெக்ஸ் இல்லது ஒரு கமாடிட்டி அப்படின்னு எடுத்தோம்னா அதில் ரெண்டு மூணு காம்பனன்ட்ஸ் இருக்கு. ஒன்று வந்து விலை, ப்ரைஸ். இன்னொன்று வந்து வால்யூம், அதாவது எத்தனை பேர் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வால்யூம். எஃப்என்டோ செக்மெண்ட்ல போனீங்கன்னா இன்னும் ரெண்டு காம்பனன்ட் வந்து ஆட் ஆகும். ஒன்று வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பனன்ட் வந்து அதில் இருக்கு. இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்பது number of open contracts that exist in an underlying stock. அதாவது ஒரு குறிப்பிட்ட பங்கோ இண்டெக்ஸோ அந்த எஃப்என்டோ செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த எந்த அசெட்டா இருந்தாலும் அதுக்கு ஓப்பன் கான்ட்ராக்ட்ஸ், எத்தனை கான்ட்ராக்ட்ஸ் வந்து ஓப்பனா இருக்கு, that means closure இல்லாத கான்ட்ராக்ட்ஸ். அது லாங் சைடும் இருக்கலாம், ஷார்ட் சைடும் இருக்கலாம். ஸோ அது அதுக்கு பேர் தான் நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் போடுறோம். So the change in open interest, அதாவது இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட மாற்றம் along with change in price, விலை மாற்றம், along with change in volume, that is overall volume traded, இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம லாங் பில்டப் அல்லது ஷார்ட் பில்டப் அப்படின்ற டைரக்ஷன்ல ஒரு இண்டிகேஷன் தருகின்ற இந்த பேராமீட்டர்ஸ். ஸோ இதன் அடிப்படையில் தான் when price increases, volume increases, open interest increases, நார்மலாக லாங் பில்டப் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இதோட ஆப்ஷன்ஸோட ஒரு செக்மெண்ட் நம்ம யூஸ் பண்றோம், பட் அதை நான் இப்போ சொல்ல not required. அதே போல short build up, when price increases, when price decreases, volume increases and open interest increases, it means the shorts are being built or negative positions are being built on the downside. So இதுதான் long build up, short build up ஓட story.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் யூஎல் நைன் கேஇ அப்படிங்கிற ஐடியிலிருந்து please discuss about option buying and portfolio hedging அப்படின்னு கேட்டிருக்காரு sir.
Okay, portfolio hedging is a is an independent uh, profile that we have to create, uh, Karthik. ஏன்னா அது ஏன் அப்படி நான் சொல்ல விரும்புறேன்னா, ஒரு ஹெட்ஜ்ன்றது ஒரு வேலி, அதோடைய ஆங்கில மீனிங், அதோட இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்றது ஒரு வேலி. That means ஒரு ஃபென்ஸ். நம்ம எப்படி ஒரு வீட்டை கட்டி ஒரு செவரை வந்து சுற்றி அனுப்புறோமோ அதே மாதிரி ஒரு ஹெட்ஜ் அப்படின்றது ஒரு ப்ரொடெக்ஷன். ஸோ நம்ம நம்ம கையில் இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ, that means நம்ம கையில் இருக்கக்கூடிய பங்குகளுடைய பட்டியல், அதுக்கு எப்படி நம்ம ஹெட்ஜ் பண்ண போறோம், அதுக்கு எப்படி வந்து அந்த லாஸை, அதாவது ஒருவேளை சந்தை வந்து ஒரு சரிவை சந்தித்தால் அந்த லாஸை சரி கட்டும் வழி அது எவ்வளவு தூரத்துக்கு நம்ம எல்லை வந்து அது மார்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு டெசிக்னேஷன் தான் நம்ம போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜ் அப்படின்றது சொல்றோம். இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜ் பண்ணும்போது நமக்கு ஹெட்ஜ் ரேஷியோ அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் இருக்கு. இப்போ ஹெட்ஜிங் ரேஷியோன்றது is depend on ஒவ்வொருத்தருடைய போர்ட்ஃபோலியோ பேசிஸ். இப்போ கார்த்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ வந்து நான் வச்சிருக்கிற போர்ட்ஃபோலியோ கூட டோட்டலாக டிஃப்ரெண்டாக இருக்கலாம். உங்களோட போர்ட்ஃபோலியோ வேல்யூ வேற மாதிரி இருக்கலாம், போர்ட்ஃபோலியோ கான்ஸ்டிடியூவன்ஸ் வேற மாதிரி இருக்கலாம், போர்ட்ஃபோலியோ சைஸ் வேற மாதிரி இருக்கலாம். ஸோ எல்லாமே வேற மாதிரி இருக்கலாம். இப்போ எனக்கு இருக்கிற போர்ட்ஃபோலியோக்கும் உங்களுக்கு இருக்கிற போர்ட்ஃபோலியோக்கும் அது வித்தியாசங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது ஒரு flat structure of portfolio hedge அப்படின்றது ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் இது வந்து அப்படின்றது நமக்கு கிடையாது. It's not like a readymade off the shelf product. நம்ம வந்து கடையில இருந்து நம்ம எடுக்கிறோம், போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜா இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது கிடையாது. It has be constructed based on individual portfolio sizes, dimensions, risk profile and so on. So அது வந்து ஒவ்வொருத்தருக்கு மாறி மாறி இருக்கும், ஒவ்வொருத்தருடைய போர்ட்ஃபோலியோக்கும் மாறி மாறி வருகின்ற ஒரு hedge. And the fundamental principle of that is using something called a hedging ratio. அது portfolio value plus a number of contracts, either options or futures we have to take in the opposite direction. அது வந்து ஒரு டவுன் சைட் மூவ் நடந்தால் அந்த டவுன் சைட் ரிஸ்க்கு எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு பாதிப்பை டாலரேட் பண்ண முடியும், அந்த டவுன் சைட் ரிஸ்க்கு வந்து எங்கேருந்து நமக்கு லாபம் பெற்றுக்கொள்ள முடியும், ஸோ that cash போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய அந்த லாஸ் வந்து ஆஃப்செட் ஆகும் என்பதை இந்த போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜிங் மூலமாக செய்யக்கூடியது ஒன்று. பொதுவாக இந்திய நாட்டில் லார்ஜர் Investors, அதாவது பெரிய போர்ட்ஃபோலியோ வைத்து இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இதுல ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜ் பண்ணி தான் இருப்பாங்க. பட் நிறைய பேர் வந்து ஓப்பன் எண்டடாக இருப்பாங்க, அதாவது கேஷ் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து ஹெட்ஜே பண்ண மாட்டாங்க. பட் எஃப்ஐஐஸ் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹெட்ஜ் இல்லாமல் அவங்க போர்ட்ஃபோலியோ வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவும் மாட்டாங்க. அதே போல் அந்த பொசிஷனை வந்து ரிவர்ஸ் பண்ணும்போது அந்த அந்த ஹெட்ஜை வந்து மாற்றி விட்டு அதை ரிவர்ஸ் பண்ணி அந்த பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணி தான் அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுவாங்க. So active use of portfolio hedging is very essential when you have sizable portfolios. But இதில் வந்து காஸ்ட் ஸ்ட்ரக்சர் is involve இல்லையா? ஒரு வீட்டுக்கு ஒரு செவர் கட்டணும்னா அதுக்கு ஒரு காஸ்ட் இன்வால்வ், அந்த செவரோடைய ஹைட் அண்ட் டைமென்ஷன்ஸ் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ இந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த ஹெட்ஜ் வைக்கிறதையும் பிடிக்கிறது இல்லை. அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போதும் people don't like it. So this is about as far as portfolio hedging பொறுத்து இருக்க கார்த்தி. ஆப்ஷன்ஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா, well, options are fundamentally strategies. So இது வந்து நம்ம ஓப்பனிங் பெல்ல வந்து ஒரு ஒரு டென் மினிட் ப்ரோக்ராம்ல வந்து ஒரு ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடியது என்பது it's actually very difficult in terms of time availability. So first of all அது சொல்லுகின்ற அந்த ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படி என்பது மக்களுக்கு வந்து பொதுவாக ஒரு எக்ஸ்போசர் இருந்திருக்கணும். ஆப்ஷன்ஸ் தான் என்ன, அது எப்படி பயன்படுத்துகின்றது, எந்த நேரத்தில் எந்த விதமான ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்த வேண்டும், அதுக்கு எவ்வாறு மார்ஜின் ஆகும், ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்கணும். So lot of multiple factors that go into construction option. So இது வந்து ஃபார்முலா நம்ம க கற்றுக்கொள்ள.
கொண்டு definitely you know if time broadens out and இதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் மார்க்கெட் பிளேஸ் நம்ம இருக்குதோ இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தென் அதுக்கு தனியாக ஆப்ஷன்ஸ் கார்னர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று மேபி இந்த லாங்கர் ரன் இந்த மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணலாம், பண்ண வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் தற்போதைய நிலைமைக்கு ஆப்ஷன்ஸ்ன்றது it's very it's a very huge ocean. It's not like நம்ம நினைக்கிற மாதிரி கேஷ் செக்மெண்ட் மாதிரி பை செல் புட் கால் அப்படி ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அது வந்து தெரிந்து ஆராய்ந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வெப்பன், ஒரு ஆயுதமாக தான் நம்ம கருத வேண்டும். Plus it is a very good tool to protect your cash position. உங்களோட கேஷ் பொசிஷன் போர்ட்ஃபோலியோ வந்து ப்ரொடெக்ஷனுக்கு வந்து ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணலாம். பட் இந்திய நாட்டில் பெரும்பாலுமே நேக்கட் ஆப்ஷன்ஸ் தான் ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து ஒரு ட்ரேடிங் ப்ராடக்டாக தான் இந்தியாவில் வந்து யூஸ் பண்ணுவாங்க தவிர ஆப்ஷன்ஸை வச்சு போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜிங்க்கோ இல்லை இருக்கிற கையில் இருக்கிற பங்களோட பட்டியலுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு பயன்படுத்துறதுக்கு அது ரொம்ப குறைவாக தான் நான் பார்த்துருக்கிறேன். மோஸ்ட் தான் like to trade in options. So இந்த மூன்று ரெண்டு மூணு காரணிகள் நான் சொன்னேன் இல்லையா, இதனால தான் நம்ம தற்போதைய நிலைமைக்கு ஆப்ஷன்ஸை குறித்து பெரிய லெவலில் அந்த ஓப்பனிங் பெல்ல பேசுறது கிடையாது. அதுதான் உங்க கேள்வியோட நோக்கம் அப்படின்றது நான் நினைத்து இந்த பதிலை சொல்றேன். I think I இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
ஓகே சார், முடிந்தா வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை பத்தி நம்ம வந்து ஒரு வீடியோல முழுமையா நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அடுத்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ட்ரம்ப் போடுற டேரிஃப் எல்லாம் வந்து ஃபேரா இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
ஓகே
மணிவண்ணன் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு என்னன்னா, ஏன் அந்தந்த நாட்டோட கரன்சிலேயே வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம், ஏன் டாலர் டாலர்லயே ட்ரேட் பண்றோம் அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறாரு சார்.
ஓகே, அதாவது அந்தந்த நாட்டுடைய கரன்சியில ட்ரேட் பண்றோம் அப்படின்றத எவ்வளோ பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுன்றதை நீங்க நினைச்சு பாருங்க. இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்களும் நானும் ட்ரேட் பண்றோம், சரியா கார்த்திக்? இப்போ நீங்க ஒரு எக்ஸ் கரன்சி, நான் ஒரு ஒய் கரன்சி, ஏதோ ஒரு பொருளை நான் இங்கேருந்து உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்றேன், நீங்க உங்க கரன்சியில் எனக்கு பே பண்ண போறீங்க. இப்போ திடீரென்று உங்க கா ப்ராடக்ட் வந்து காம்படிட்டிவ் ஆக்கணும்னு நினைச்சு உங்க கரன்சியை டிவேல்யூ பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. அப்போ நான் என்ன பண்ணணும்? என்னோட வேல்யூ நான் கூட்டணுமா, இல்லை கூடுதல் வரக்கூடிய கரன்சி நான் you know how how does this thing work? So இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். இரண்டாவது, பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட், அதுக்கு முன்னால் அந்த கோல்டு ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் யூஎஸ் டாலருக்கு நிகராக இருக்கக்கூடிய கோல்டின் அடிப்படையில் தான் கரன்சி வந்து பிரிண்ட் பண்ணோம் அப்படின்றது கோல்டு ஸ்டாண்டர்ட். இதெல்லாம் we are talking about Second World War and beyond nineteen seventy two. அந்த டைம் பிரெட்டன் வுட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று இருந்தது, பிரெட்டன் வுட்ஸ் என்ற ஒரு இடம். ஸோ இது வரலாறு, எக்கனாமிக் வரலாறு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த டைம் வரைக்குமே எப்படி இருக்கும்னா, ஒரு நாட்டில் வந்து எவ்வளோ தங்கம், அவங்களோட கோல்டு ஹோல்டிங்ஸ், தங்கத்துடைய ஹோல்டிங்ஸ் வந்து அந்த ரிசர்வ் பேங்க் கிட்ட இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய நாணயங்கள், which means or currency notes வந்து அந்த அளவுக்கு தான் நீங்கள் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஒரு காலத்தில் இருந்தது. So it is pegged to the gold standard. But இந்த பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் இந்த கோல்டு ஸ்டாண்டர்டை வந்து தூக்கிட்டாங்க. நம்ம நாட்டில் நிறைய பேர் இன்னும் தங்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம நோட் பிரிண்ட் பண்ணுறோம், நம்ம ரிசர்வ் பேங்க் வந்து அதன் அடிப்படையில் தான் ரூபா நோட்டை வந்து ரெடி பண்றோம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அந்த ஸ்டாண்டர்ட்லாம் போய் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் ஆயிட்டுன்றது நமக்கு நிறைய பேருக்கு அது வந்து இன்னும் சிங்கின்னே ஆகல. நீங்க ரேண்டமா கேட்டு போறாங்க கார்த்தி, நிறைய பேர் வந்து தங்கத்தின் அடிப்படையில் தான் நோட் அடிக்கிறாங்க, அரசாங்கம் வந்து நோட்டை வந்து ரெடி பண்றாங்க அப்படின்னு பேசணும். That is not true. We are not on any gold standard. நமக்கு எப்போ நோட்ஸ் தேவையோ அந்த மாதிரி நோட்டை வந்து நம்ம அடிச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை ஒரு காமன் டினாமினேட்டர் ஆஃப் ட்ரேடிங், வர்த்தகத்துக்கான ஒரு காமன் டினாமினேட்டர் அப்படின்றது யூஎஸ் டாலர் அப்படின்ற ஒரு கரன்சியை வந்து தேர்ந்தெடுத்து அதை ரெடி பண்ணாங்க. அந்த டைம்ல U S was one of the world largest ஒரு ட்ரேடிங் பிளாக்காக இருந்தது. It was a bipolar world அந்த காலத்துல. யூஎஸ்எஸ்ஆர் வந்து அவ்வளோ ஒரு இருந்தாலுமே அது வந்து கம்யூனிஸ்ட் நாடு அப்படின்றத ஒதுக்கி வச்சாங்க. ஸோ கேபிட்டலிஸ்டிக் எக்கானமி அப்படின்றது யூகே ஒரு காலத்துல இருந்த போல அதுக்கு அடுத்தது கேபிட்டலிஸ்டிக் எக்கானமின்னு சொல்லக்கூடியது யூஎஸ் நாடு தான். ஸோ யூஎஸ் உடைய அடிப்படை கரன்சி வந்து யூஎஸ் டாலர். இந்த யூஎஸ் டாலரின் அடிப்படையில தான் எல்லா கமாடிட்டியும் பண்டங்கள் பண்டகங்கள், அதாவது கமாடிட்டிஸ், கச்சா எண்ணெயா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், வெள்ளியா இருக்கட்டும், gold, silver, copper, aluminium, tin, lead, எந்த ப்ராடக்டா இருக்கும் உலகம் எங்கும் வர்த்தகம் செய்கின்ற ஒரு underlying base currency. It is called the base currency or the reserve currency of the world. இந்த பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட் அகேன்ஸ்டா இருக்கும்போது is called the reserve currency. அதனால தான் ஒவ்வொரு நாடுமே இப்போ நம்ம நாட்டில் கூட யூஎஸ் நாட்டுடைய treasury bills and treasury notes வந்து வாங்கி வைக்கிறோம். ட்ரெஷரி பாண்ட்ஸ், அரசாங்கம் வெளியிடக்கூடிய அவங்களுடைய கடன் பத்திரங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டின் அரசாங்கமும் அது டாலர் டினாமினேட்டட் நோட்ஸா வைத்திருக்காங்க. இப்போ உலகத்திலே பெரிய அளவு கூடிய U S treasury bonds and bills வந்து ஜப்பான் நாடு வைத்திருக்கிறாங்க. அவங்க சமீபத்தில் கொஞ்சம் வித்தாங்க. இந்த டேரிஃப்லாம் வரும்போது கொஞ்சம் <laughs> ப்ரெஷர் கொடுக்கணும்னு சொல்லி அந்த ட்ரெஷரி பாண்ட்ஸ், அவங்க கையில இருக்கக்கூடிய ட்ரெஷரி பாண்ட்ஸ் வந்து வித்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு மேலாக அவங்க கிட்ட இந்த யூஎஸ் நாட்டோடைய ட்ரெஷரி பாண்ட் இருக்கு, கொஞ்சம் வித்தாங்க. அதே போல சைனா கிட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் பில்லியன் ஆல்மோஸ்ட் லெவலுக்கு இருக்கக்கூடிய ட்ரெஷரி பாண்ட்ஸ் வந்து அவங்க கையில் வச்சிருக்காங்க. நம்ம நாட்டிலேயும் வந்து we also have, India also hold certain quantum of treasury bond. So world reserve currency அப்படின்றது யூஎஸ் டாலராக ஒரு அண்டர்லைங் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு காரணத்திலும், it is not a written law, but that is the understanding. It's a world reserve currency. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பண்டகங்களும் கமாடிட்டிஸுமே ரேட் கோட் பண்றது வந்து யூஎஸ் டாலர்ல தான். So the currency used for international trade today is U S dollars. So இது ரெண்டு காரணத்தினால தான், and ease of exchange, it is accepted anywhere in the world, can be converted into local currency anywhere in the world. இப்போ நம்ம ரூபா நோட் எடுத்துட்டு ஒரு சில நாடுகளுக்கு சென்ட்டீங்கன்னா அது வந்து உங்களால் அது கன்வெர்ட்டே பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது வந்து யூஎஸ் டாலராக மாற்றிட்டு தான் இந்த லோக்கல் கரன்சிக்கு போகணும் அப்படின்ற ஒரு கன்வர்ஷன் நடக்கும்ன்றது நிறைய பேருக்கு. அதே போல மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய நிறைய கரன்சிகள் அப்படிதான் இருக்கு. அந்த நாட்டுடைய Nanayam வந்து அது செல்லாமல் போய்விடும் வேற நாட்டுக்கு சென்றால். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பேஸ் அண்ட் ரிசர்வ் கரன்சி வந்து யூஎஸ் டாலர். ஸோ அதனால தான் இந்த டேரிஃப்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரேடாக இருந்தாலும் சரி, எல்லாம் யூஎஸ் டாலர் டினாமினேட்டடா வந்து நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம். And this is the reason why Everything is structured in terms of U S dollars. So இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா then everything else easy. Now ஒரு சில நாடுகள் இவருக்கு இன்னொரு ஒரு டைப் ஆஃப் பதில் ஒரு வேற கோணத்துல நம்ம பார்க்கணும். இந்தியா அண்ட் ரஷ்யா நமக்குள்ள வர்த்தகம் செய்கின்ற அந்த குரூட் ஆயில், கச்சா எண்ணெய் இதெல்லாம் வாங்கும்பொழுது நம்ம வந்து ருப்பியில தான் செட்டில் பண்றோம். அதான் ஒவ்வொரு கண்ட்ரியோடைய அந்த பைலாட்ரல் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம நாடும் அந்த ட்ரேட் பண்ணக்கூடிய இன்னொரு நாட்டுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட் ஒப்பந்தம் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் நீங்க லோக்கல் கரன்சியில கூட ட்ரேட் பண்ணலாம். ஸோ இந்தியா அண்ட் ரஷ்யா கச்சா எண்ணெய் வந்து நிறைய அந்த கோவிட் டைம்லயும் அதுக்கப்புறமும் கூட நம்ம இந்தியன் ரூபாயில தான் அது செட்டில் பண்ணியிருக்கோம், யூஎஸ் டாலர்ல கிடையாது. அதே போல ஈரான் கூட சில டைம் நம்ம ட்ரேட் பண்ணும்பொழுதும் இந்தியன் ரூபாயில தான் செட்டில் பண்றோம். இது மாதிரி நிறைய இந்த மாதிரி நாடுகளுக்கு பைலாட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் நம்ம வைத்திருக்கிறோம். லோக்கல் கரன்சியில செட்டில் பண்ண அந்த mutual understanding and bilateral trade agreement அடிப்படையில் that is possible. But international நீங்க பண்ணோம்னா that is not possible. Internationally வந்து தற்போதைய நிலைமைக்கு யூஎஸ் டாலர் தான் base and reserve currency. And because all commodities, அதாவது இருக்கக்கூடிய எல்லா கமாடிட்டியுமே யூஎஸ் டாலர் அடிப்படையில் டினாமினேட் செய்யப்படுகின்ற காரணத்தினால there is no other way but to agree to the fact that U S dollar is going to be the currency of transaction அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், அருண் ராக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து நீங்க சொன்ன ஒரு கருத்தின் மீது அவருடைய பதில் கருத்து ஒன்று வச்சிருக்காரு சார்.
சொல்லுங்க.
யூஎஸ்ஏல வந்து ரெசிஷன் ஏற்படுறது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா பேசியிருந்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோக்கள்ல.
சரி.
ஸோ அப்ப பாத்தீங்கன்னா இந்தியன் அவங்களுடைய இந்தியன் ஐடி ப்ராஜெக்ட்ஸுக்கெல்லாம் வந்து பே பண்ண மாட்டாங்க, இதனால லட்சக்கணக்கான ஐடி எம்ப்ளாயிஸ் வந்து ஜாப்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்காரு. இதன் மீது உங்களுடைய கருத்து என்ன?
அப்படி கிடையாது. இப்போ யூஎஸ்ல இருந்து நமக்கு ப்ராஜெக்ட்ஸ் வரலைன்னா நம்ம மற்ற நாடுகள்ல இருந்து, யூஎஸ் வந்து நம்மளோட லார்ஜஸ்ட் கஸ்டமர், அதனால ஃபர்ஸ்ட் அடிப்படக்கூடியது டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் இன் ஐடி. இந்த ரிசெஷன் வந்ததுன்னா டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் இன் ஐடிக்கு மேலே தான் அந்த ஒரு தாக்கம் வரும். ஜாப்லெஸ்லாம் ஆகாது, பட் பெஞ்சிங் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து நடக்க இருக்கும். அதே சமயத்தில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இன்னும் பெரிய அளவு நடந்துட்டு தான் இருக்குது. So it is not that international projects வந்தால் தான் இங்கே இருக்கிற ஐடி ப்ரொஃபஷனல்ஸுக்கு வேலை அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளோ டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இன்னும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் யூவா இருக்கட்டும், யூரோப்பியன் நாடுகளாக இருக்கட்டும், மற்ற பல நான் யூஎஸ் ஸ்டேட்ஸ்லேயும் இந்த மாதிரி டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பாதிப்பு இருக்கும், but not to the extent அவ்வளோ ஒரு அப்ஹீவல் நடக்குமா அப்படின்றது கேட்ட not at the present time. அது வந்து இன்ஃபேக்ட் இந்த வர்த்தக போறனால பெனிஃபிட் ஆகக்கூடியது ஐடி செக்மெண்ட் தான். ஏன்னா இந்த ஏஐ டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் வந்து கொஞ்சம் குறைவா இப்போ வர்த்தக போறனால கொஞ்சம் குறைவா இருக்கலாம் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? ஏன்னா சிப்ஸ் வர்றது இல்லை, critical minerals required for chip manufacturing வந்து ஸ்லோ டவுன். இப்போ சைனா வந்து ஒரு ஸ்லோ பண்ணிட்டா அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ டெஃபினெட்லி இல்லாட்டி அந்த ஏஐ டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் வந்ததுன்னா ஈவன் வித்தவுட் ரிசெஷன், ரிசெஷன் இல்லாமல் கூட அந்த பெஞ்சிங் அண்ட் ஜாப்லெஸ்னஸ், அதாவது வேலை இல்லாத அந்த ஐடி செக்மெண்ட்டுக்குள்ள பாதிப்பு வந்து இன்னும் வேகமாக நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு மனதில் கருதி கொள்ள வேண்டும். So I think it is balanced right now. அவ்வளோ பெரிய அளவுக்கு yeah I don't think so. ஏன்னா அவங்களோட இப்போ டிசிஎஸோட ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட் பார்த்ததுலேருந்து அவங்களோட ஹைரிங் வந்து அதே லெவல், போன வருஷத்துக்கு இருக்கக்கூடிய அதே லெவல் தான் இந்த வருஷமும் இருக்க போகுது அப்படின்றது அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now அந்த த்ரெட் வந்து நம்ம இன்னும் கண்ணுக்கு தெரியவில்லை அப்படின்றதான் சொல்ல முடியும்.
சார், இப்போ பாத்தீங்க அப்படின்னா போன வாரம் வந்து டாரிஃப் அப்படிங்கிற பாலை அமெரிக்காவும் சைனாவும் மாத்தி மாத்தி தூக்கி விளையாடிட்டு இருந்தாங்க.
ம்
அதுல இருந்து நழுவி மற்ற நாடுகள் வந்து அதை நைஸா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடந்த வாரம் இதனால நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை எப்படி இருந்தது ஓவரால் ஒரு சம் அப் பண்ணுங்க.
ஓகே
அதன் பேஸ் பண்ணி வரப்போற வாரங்கள்ல இந்திய பங்குச்சந்தையோட போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத உங்களுடைய கணிப்பை சொல்லுங்க சார்.
ஓகே வரப்போற வாரங்களை விட வரப்போற வாரம் அப்படின்னு தான் கரெக்டாக இருக்கும். First thing. Second of all,
இல்ல தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசி யோகி மாதிரி நீங்க முன்னாடியே சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஐயோப்பா இல்லப்பா, நான் வந்து சார்ட்ல இருக்கிறது என்னவோ அதை சொல்ல போறோம். ஸோ கடந்த வாரம் நீங்க பாத்தீங்கன்னா we had a black Monday. I think Karthi அதை ஓப்பனிங் பெல்லையும் பேசினாரு. We covered that story. அதே சமயத்தில் we had I think அதுக்கு மாறாக we had a white Friday அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த டேர்ம் வந்து ஒஃபிஷியலாக கிடையாது, இந்த மாதிரி டேர்ம்லாம் ஒயிட் ஃப்ரைடேன்றதெல்லாம் கிடையாது. பட் நான் சொல்கிறேன், ஏன்னா பிளாக் மண்டேன்னு சொல்றதுனால ஃப்ரைடே நம்ம இந்த கடந்த ஃப்ரைடே அன்னைக்கு க்ளோஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங் மூவாக இருந்தது. எதிர்பார்த்த போலவே அந்த சந்தை வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு புள்ளிகள் அந்த அந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆகக்கூடியதும் ட்ரேட் ஆகக்கூடியதும் அதை நம்ம பார்த்தோம். So this was a net move. ஒரு நாள் சரிவு பெரிய அளவில் மூவாயிரம் புள்ளிகள் சென்செக்ஸ், அதே போல் ரெண்டா ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் டி அப்படின்ற பார்த்து எண்ட் ஆஃப் the week வந்து ஒரு ஸ்ட்ராங், அது பெரும்பாலும் ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ரிகவரி மோட்ல வந்து அந்த சந்தை முடிந்திருக்க வர்த்தகத்தின் முடிவில் வெள்ளி என்று நம்ம இந்த முடிவை நம்ம பார்த்தோம். இப்போதைக்கு நம்ம நம்மளுடைய பாசிட்டிவ் சைடு ஆஃப் நியூஸ் என்னன்னா, இந்த தொண்ணூறு நாட்களுடைய டிலே, இந்த டேரிஃப் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு டிலே பண்ணக்கூடிய அந்த ஒரு செய்தி மட்டுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கிறது. அதே சமயத்தில் நம்மளுடைய நெகோசியேஷன்ஸ், யூஎஸ் நாட்டுடைய நம்மளுடைய negotiation for a trade deal, அது வந்து இன்னும் விரைவாக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது திரு பியூஷ் கோயல் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் எப்படி என்ன என்றது நமக்கு தெரியாது. But we are hoping for a quick closure on the deal அப்படி என்பது. இந்த டேரிஃப் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பு வந்து நான் முதல்ல இருந்தே இந்த டேரிஃபை பற்றி நம்ம ஸ்பெஷல் பண்ணும் போதும் சரி, Nanayam Vikatan மேகசின் நம்ம எழுதும் போதும் சரி, இந்த போர் வந்து முக்கியமாக யூஎஸ் அண்ட் சைனாக்குள்ள நடக்கின்ற ஒரு வர்த்தக போர் தான். அதுதான் பிரைமரி. மீதி நாடுகள்லாம் கொலாட்ரல் டேமேஜ் ஆர் இன்டென்டட் டேமேஜ் அப்படின்றது நம்ம சொல்றது எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். பட் ஐடியலி அதுதான் அதோடைய அர்த்தம். இதுல வந்து சிக்கி இது இதுல வந்து சிக்கி இருக்கக்கூடியது மற்ற பல நாடுகள் அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது நம்மளும் இருக்கிறோம். ஸோ இதன் அடிப்படையில சந்தையின் போக்கு வந்து அந்த வாலட்டிலிட்டி முடிஞ்சது. பட் நான் முக்கியமா கூற வேண்டியது ஒரு சில பாயிண்டர்ஸ் கார்த்தி, இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும். ஒன்று வந்து எனக்கு கவலை தந்திருக்கக்கூடிய ஒரு பீஸ் ஆஃப் டேட்டா, நம்ம நாட்டு மக்கள் வந்து எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்றது நூத்தி இருபத்தி ஏழு சதவீதம் வந்து stoppage, hundred and twenty seven percent stoppage of S I Ps அப்படின்றது ஆம்ஃபி டேட்டாலேருந்து இப்போ ரீசெண்டாக இன்றைய தினம் வெளியிட்ட ஒரு செய்தி, வெள்ளி அன்று வெளியிட்ட ஒரு செய்தி படித்தேன். Which means இந்த பேனிக்ல வந்து எஸ்ஐபியை வந்து நிப்பாட்டிட்டோம். ஸோ ஆக்சுவலி எஸ்ஐபியோட பிரின்சிபலே அதுதான். சந்தை வந்து இறங்கும் பொழுது கூடுதலாக யூனிட்ஸ் அந்த எஸ்ஐபி மூலமா நமக்கு கிடைக்கும். சந்தை வந்து ஏற்றத்தை சந்திக்கும் பொழுது அந்த லாபம் வந்து மிக அதிகமாக நமக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த ஒரு லாஜிக்கல் திங்கிங் இல்லாமலே இவ்வளோ பெரிய ஸ்டாப்பேஜஸ் வந்து எஸ்ஐபியில் நடந்திருக்கு. இது தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க அப்படின்றது என்னுடைய ஃபர்ஸ்ட் வேண்டுகோள். இரண்டாவது, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க வந்து எஃப்என்டோ செக்மெண்ட்ல லாங் பொசிஷன்ஸ் வந்து திடீரென்று அந்த ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கான்ட்ராக்டுக்கு மேலாக லாங் பொசிஷன்ஸ் வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வெள்ளி என்று நாம் பார்த்தோம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்க போனீங்கன்னா, இந்த இந்த மாதிரி ஒரு செயல் டிஐஎஸ் வந்து இதுக்கு முன்பதாக எடுத்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அது கோவிட் டைமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு முறை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு முறை, இந்த மாதிரிலாம் செய்யும்போது அறுபதாயிரம் கான்ட்ராக்ட் ஐம்பதாயிரம் கான்ட்ராக்ட்லாம் லாங் பொசிஷன்ஸ் திடீரென்று எடுக்கும்போது ஒரு மார்க்கெட் வந்து அதோடைய பாட்டம் அவுட் ஆகி சந்தையின் ஏற்றம் மிகவும் விரைவாக அதை தொடர்ச்சியாக இருந்திருக்கிறது என்பது வரலாற்றில் நமக்கு எடுத்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதே போல ஒரு நிகழ்வு வந்து வெள்ளி அன்று நடந்திருக்க இருக்கிறது. ஸோ இதன் காரணி நம்ம இதன் பிரதிபலிப்பை பற்றி நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஓகே, இந்த முறையும் அந்த வரலாற்று போல ஒரு மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆகுது, மார்க்கெட் பாட்டம் வந்து கண்டுபிடித்து விட்டது. இனிமேல் அந்த இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு அந்த ரேஞ்சுக்கு வந்து சந்தை விரைவாக வேகமாக செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தெரிந்து கொள்ள ஒரு இன்டர்பிரிட்டேஷனாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். ரிமெம்பர், இது வந்து ஒரு கணிப்பு மட்டுமே, உறுதியாக இப்படி நடக்கணும் அப்படின்றது நான் சொல்ல வரல. பட் இதுக்கு முன்பதாக டிஐஎஸ் வந்து இந்த மாதிரி லாங் பொசிஷன்ஸ் வந்து பில்ட் ஆகும்போது சந்தையின் பிரதிபலிப்பு இப்படி இருக்கிறது, இருந்திருக்கிறது அப்படின்றத நான் எடுத்து சொல்றேன். அதனால இந்த எக்ஸ்பெக்டேஷன். அடுத்த வாரம் நீங்க முக்கியமா பார்க்க போவீங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் twenty three eight sixty nine இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்பது புள்ளிகள்லேருந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு ரீசன்ட் லோ, இதோடைய அறுபத்தோரு பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்ற இருக்கிறது தான் இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் எதிர்பார்ப்பு இந்த ஸ்ட்ராங் வெள்ளி அன்று இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு க்ளோசிங் தந்த உடனே நம்மளுடைய எதிர்பார்ப்பு அந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுபது இருபத்தி மூவாயிரத்தி நூறு இந்த இலக்கை வந்து சந்தை தொடுகின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் நமக்கு அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் on the lower side continue இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது அப்படின்ற சப்போர்ட் லெவல்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு சப்போர்ட் லெவலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மூன்றாவது, இந்த டிஐஏ உடைய லாங் பில்டப்னால expectation of the twenty three one hundred test, இருபத்தி மூவாயிரத்தி நூறு புள்ளிகள் டெஸ்ட் நடக்கும் அப்படின்றதே எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடியிருக்கு. நாலாவது, காலாண்டு முடிவுகள் ரிலீஸ் ஆகிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம ரிலீஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா டெஃபினட்டாக சந்தையின் போக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தனிங் அண்ட் வலுவடையும் என்பதை சந்தேகம் வேண்டாம். ஓகே, ஸோ அடுத்த வாரமும் கூட நமக்கு மூன்று நாள் தான் வர்த்தகம் இருக்கிறது. I think Karthi already வெள்ளி அன்று Opening Bell நிகழ்ச்சியில சொன்னாங்க. I think ஆமாம், நம்ம வந்து திங்கள் அன்று அம்பேத்கர் ஜெயந்தி விடுமுறை, வெள்ளி அன்று குட் ஃப்ரைடே உலகம் முழுக்க விடுமுறை.
ஆமா சார், ஆமா சார்.
ஸோ செவ்வாய், புதன், வியாழன் மூன்று நாட்கள் மட்டுமே அடுத்த வாரம் வர்த்தகம் உள்ளது. ஸோ இது ஒன் கம்ப்ரெஸ்ட் மார்க்கெட். உலகத்திலேயே நாலு நாள் தான் நாளைக்கு, ஐ மீன் அடுத்த வாரம் வந்து ட்ரேடிங். ஏன்னா குட் ஃப்ரைடே வந்து it's an international holiday. So four days of trading internationally. நமக்கு அதுக்கு மேலே இன்னும் மூணு நாள் தான் ட்ரேடிங். ஸோ இன்னும் கொஞ்சம் பாட்டில் டப்பாக கொஞ்சம் ஹை வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு வாரமாக எதிர்பார்க்கலாம். And Q four results will also swing the markets. அந்த அதுக்கு ஆடட் வாலட்டிலிட்டி தருகின்ற ஒரு ஒரு கருவாக அந்த கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து அடுத்த வாரத்துடைய வர்த்தகத்துக்குள்ளார நுழைய வேண்டும் என்பது நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கார்த்திக்
சார், ஓ சூப்பர் சார். டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். சார், நம்ம நேயர்களுக்கு இன்னொரு முக்கியமான வேண்டுகோள் சார். நிறைய கேள்விகள் இப்போ போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு பங்குச்சந்தை சார்ந்த டெக்னிக்கலான நிறைய விஷயங்களை உங்ககிட்ட அவங்களால கேட்க முடியும், கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே
அந்த மாதிரியான கேள்விகளையும் அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஓப்பனிங் பெல் ஷோல நான் வந்து செலக்ட் பண்ணி நம்ம வாரத்தோட கடைசியில அதை பத்தி பேசலாம் சார்.
ஓகே பேசலாம் definitely.
Okay sir, thank you so much sir.
Thank you thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.